Nissan Sunny 2017 model, diesel, new shape வரும். உள்ள ஸ்டேரிங்கு, டேஷ்போர்ட் எல்லாமே நியூ ஷேப் வரும். இது வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஏசிலாம் பர்ஃபெக்டாக இருக்கும். அவுட்லுக் மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். மற்றபடியாக வண்டி டீசல் வண்டி, வெறும் 91,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. Service record, single owner. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மூணு Nissan Sunny 2017 model, diesel, new shape வரும். உள்ள ஸ்டேரிங்கு, டேஷ்போர்ட் எல்லாமே நியூ ஷேப் வரும். இது வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஏசிலாம் பர்ஃபெக்டாக இருக்கும். அவுட்லுக் மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். மற்றபடியாக வண்டி டீசல் வண்டி, வெறும் 91,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. Service record, single owner. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மூணு.